அந்த மகிமை பவுலுக்கு சாங்கிற வரைக்கும் பெருசாக போயிட்டே இருக்குது எத்தனை பேர் ஆமான்னு சொல்கிறீங்க ஸ்டார்டிங்கில் பவுல் சொல்கிறாரு ஒரு மந்திரவாதி வர அவன் கண்ணு போட்டண்டான்றார் உன் பண நாசமாக போட்டோம் திட்டுறாரு எல்லாரையும் சபிக்கிற அளவுக்கு கோபமாக செய்கிறான் இல்லையிலையா சாக போகிறாரு ஒரு வார்த்தை சொல்கிறாரு கண்ணான் ஆகிய அலெக்சாண்டர் என்கிறவன் எனக்கு வெகு தீமை செய்தான் கர்த்தர் அவனுக்கு சரி கட்டுவாராக சாகரமோ போது பணி வந்துச்சு யாரையும் கண்டிக்கல அவ்வளோ தீமை பண்ணாங்க என்ன நான் கோவப்படல கசப்பு வைக்கல கர்த்தர் அவனை கடைந்து கொள்வாராங்க ஏன்னா மகிமைக்குள்ள போறார் அந்த அவருக்கு உண்டாயிற்று கொலை பண்றவங்க இயேசுவை அறிவிக்கிறவர்கள கிறிஸ்தவன் சொன்னால வெட்டி கொள்ளு போய் கவர்மெண்ட் கிட்ட பெர்மிஷன் வாங்குறான் இயேசுவை வணங்குறவன் நான் குற்றி கொலை பண்ணணும் அந்த கவர்மெண்ட் நிருபம் கொடுக்குது அப்படிப்பட்ட பவுல் ஆண்டுடைய வல்லமினால்